மருத்துவத்தில் இருக்கக்கூடிய விசித்திரமான நோய் என்று பற்றி இன்றைக்கு நாங்கள் கதைக்க போறோம். 7 மாத குழந்தை ஒன்று அடிக்கடி ஹாஸ்பிட்டலுக்கு தாயினால கொண்டு வரப்படுகிறது. என்ன பிரச்சனை? பிள்ளைக்கு வலிப்பு, ஃபிட்ஸ் வாரதான் அவங்களோட கம்ப்ளைண்ட். பிள்ளை வலிப்போட தான் பிள்ளை அட்மிட் பண்ணப்படுது ஹாஸ்பிட்டலுக்கு. ஒவ்வொரு முறையும் அட்மிட் பண்ணப்படும் பொழுது அதுக்குரிய ட்ரீட்மெண்ட்டுகள் கொடுக்கப்படுகிறது. டாக்டர்ஸ் நிறைய டெஸ்ட்டுகள் செய்து பார்க்குறாங்க. எல்லா டெஸ்ட்டும் பிள்ளைக்கு நார்மலாகவே வருது. எந்த ஒரு காரணத்தையும் அதில் கண்டுபிடிக்க முடியல. ஸோ ட்ரீட் பண்ணக்கூடிய டாக்டர்ஸ் டீமுக்கு ஒரே குழப்பம், ஒரே டென்ஷன். என்ன காரணத்தினால பிள்ளைக்கு வலிப்பு வருது கண்டுபிடிக்க முடியல. ஸோ கடைசியில் ஒரு முடிவுக்கு வராங்க. அந்த பிள்ளை அட்மிட் பண்ணப்படுற ரூம்ல தாய்க்கு தெரியாம ஒரு கேமரா வந்து ஃபிட் பண்ணுவோம், எப்படி வருதுன்னு கண்டுபிடிப்போம். ஸோ அங்கதான் ட்விஸ்ட் காத்துட்டு இருக்குது. ட்ரீட் பண்ணக்கூடிய டீம் வந்து அதிர்ந்து போறாங்க. என்ன, அந்த தாய் செயற்கையாக பிள்ளை மூச்செடுக்கிறத வந்து தாய் வந்து நிப்பாட்டுறா. ஏதோ ஒரு விஷயத்தை செய்து தாய் வந்து மூச்சை நிப்பாட்டி மூச்சு திணறல் வந்து பிள்ளைக்கு வருது. அதன் மூலமாக பிள்ளையோட மூளைக்கு செல்லக்கூடிய ஆக்சிஜன் குறைஞ்சு பிள்ளை நீல நிறமா மாறி பிள்ளைக்கு அதுக்கு பிறகுதான் வலிப்பு வருது. உடனே என்ன செய்யறாங்க, தாய்கிட்ட இந்த விஷயம் ஒன்றையும் வந்து அவங்க கதைக்கல. உடனே என்ன செய்யறாங்க, தாயை அந்த பிள்ளையிலிருந்து தூரமாக்குறாங்க. பிள்ளைய தனியா வச்சு ஒப்சர்வ் பண்றாங்க. அதுக்கு பிறகு வந்து பிள்ளைக்கு எந்த ஒரு வலிப்பும் அதுக்கு பிறகு வரல. ஸோ இந்த பிரச்சனை தாயில தான் இருக்குது. பிள்ளைக்கு எந்த ஒரு நோயுமே இல்லை. தாயில இருக்கக்கூடிய ஒரு உளவியல் சார்ந்த ஒரு நோயினால தான் பிள்ளைக்கு வந்து அளவுக்கு அதிகமான கவனிப்பு, அளவுக்கு அதிகமான பிள்ளையிலே ஒரு பரிதாபத்தை மற்றவங்க காட்டணும்னு சொல்ற ஒரு உளவியல் சார்ந்த ஒரு பிரச்சனை தாய்க்கு இருக்குது. அதனால தாய் செயற்கையாக வந்து அந்த பிள்ளைக்கு நோயை ஏற்படுத்தி அந்த நோய் இருப்பதாக சித்தரிக்க முனைகிறா. இப்படி நிறைய கேசுகள் வந்து மெடிக்கல்ல வந்து பதிவு செய்யப்பட்டிருக்குது. இதுல வந்து தாய்க்கு தான் சரியான முறையில ட்ரீட்மெண்ட் அளிக்கப்படணும். அப்படி இல்லைன்னு சொன்னா அந்த தாய் பிள்ளையின் உயிரை எடுக்கிற அளவுக்கு கூட சில விஷயங்களை வந்து பிற்காலத்துல செய்யக்கூடும். ஏன்னு சொன்னா அந்த தாய் வந்து ஒரு நோய் நிலைமையால பாதிக்கப்பட்டிருக்கா, அதனாலதான் அதை செய்யறா. ஸோ இந்த நோய் நிலைமைக்கு நாங்க சொல்லுவோம் வந்து munchausen syndrome by proxy, munchausen syndrome by ப்ராக்சின்னு சொல்லக்கூடிய ஒரு நோய் இது. இது மிகவும் மிகவும் அரிதான நோய், மிகவும் காமனான நோய் அல்ல, மிகவும் மிகவும் அரிதான நோய். ஆங்காங்கே கண்டுபிடிக்கப்படும் அப்பப்போ. இதை வந்து அந்த ட்ரீட்மெண்ட் தாய்க்கு தான் கொடுக்க வேண்டும். பிள்ளைக்கு இதுல எந்த ஒரு நோயும் இல்லை, செயற்கையாக உருவாக்கப்பட்ட நோய் தான் இது.